அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியினுடைய ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு ஞானத்தை விதைக்கின்ற ஒரு கேள்வி. நீங்கள் கடைசியாக எப்போது அழுதீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போது இந்த அழுகை அப்படிங்கிற இந்த ஒரு உணர்வு எதை வெளிப்படுத்துகிறது? நம்ம எப்போ அழுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் மனசில் இருக்கிறத எப்போ உண்மையாக வெளிப்படுத்துகிறீங்களோ, நூறு சதவீதம் உண்மையாக வெளிப்படுத்துகிறீங்களோ, அப்போ உங்கள் கண்கள்லேருந்து தண்ணி வரும். உண்மையான உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய நினைவுகளை நீங்கள் அப்படியே ஓப்பனாக வெளிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்கனாலோ, அல்லது உச்சகட்டமாக நீங்கள் ஒரு விஷயத்தை சிந்திச்சு சிரிக்கிறீங்கனாலோ, அப்போ கண்களை தண்ணி வருது. அப்போது அழுகை என்பது அது ஒரு மொழி, அது ஒரு தொடர்பு கொள்ளுகின்ற ஒரு மொழி. ஒரு அழுகை என்பது கோழைத்தனம், முடியாதவங்க தான் அழுகணும், பெண்கள் தான் அழுகணும், ஆண்கள் அழக்கூடாது, இதெல்லாம் ஒரு தவறான மித்து. அப்படி அல்ல. அழுகை என்பது ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ், அது ஒரு மொழி. நாம் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய உண்மையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு மொழி. அப்போ இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ என்னென்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நாம் உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த கடைசியாக எப்பொழுது அழுதீர்கள் என்கிற கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ. நீங்கள் எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நேர்மையாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் அந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. இப்போ இந்த வேல்யூவோடு இருக்கக்கூடிய எமோஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நீங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன சிந்தனை ஏற்படுகிறதோ அந்த சிந்தனைக்கான உணர்வு என்பது நீங்கள் நிகழ்காலத்தில் விழிப்போடு இருப்பீங்க. நீங்கள் உண்மையாக இல்லைங்கும்போது சிந்தனை ஒன்றாக இருக்கும், உணர்வு ஒன்றா இருக்கும். அப்போது சிந்தனையும் உணர்வும் ஒன்றோடு ஒன்று கலந்தே பயணிக்கக்கூடிய ஒன்று. அதுதான் இயல்பு, அதுதான் நியதி. அப்போது நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீங்க, வெற்றி எடுப்பதற்காக முயற்சி செய்கிறீங்க, அந்த காரியத்தில் உங்களுக்கு ஈடுபாடு கிடைக்கல அல்லது வெற்றி கிடைக்கலங்கும்போது உடனே உங்களுடைய உணர்வு ஒரு தோ ஒரு துவண்டு போடுகிறது, ஒரு சோர்வாகுது. அப்போ நீங்கள் எப்போ அந்த காரியத்தில் நீங்கள் அடையலைன்னு நீங்கள் அழுகிறீங்களோ, துவண்டு போகிறீங்களோ, அப்போ அதற்குண்டான ஒரு முயற்சியை, அதற்குண்டான ஒரு ஆல்டர்னேட்டிவை நீங்கள் சிந்திக்காமல் போகிறீங்கிறது தான் இங்கே நாம் புரிந்துக்க வேண்டிய ஒன்று. அப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உணர்வு, அந்த நிகழ்வு நடக்கவில்லை என்பதை விட அந்த நிகழ்வை நடப்பதற்காக நான் எடுத்த அணுகுமுறையில் எனக்கு மாற்றம் தேவை என்பது எனக்கு தெரியவில்லை என்பதுதான் புரிதல். அப்போ ஒரு கேள்வி, நான் எப்போது அழுதிருக்கிறேன், கடைசியாக அழுதிருக்கிறேன் என்பது எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன் என்பதை எனக்கு தெரியப்படுத்துகிறது. அந்த உண்மையாக இருப்பது என்பது கண்களில் தண்ணீர் வருவதை தாண்டி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கிற உணர்வோடு சேர்ந்து பயணிப்பதே வாழ்வில் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதுவே நம்மளுடைய அற்புதமான வாழ்வை வாழ்வதற்குண்டான விழிப்புணர்வை விதைக்கின்ற சுபோ சுபாவமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.